Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. கங்காவுமே குமரன் கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் போகணும் செக்கப்புக்கு, ஏன்னா அன்றைக்கே வர சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாமல் போச்சு. நாளைக்கு நம்ம செக்கப்புக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் கிட்டயுமே சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா குமரனுமே கடையில் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு கடைக்கு லீவு போட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவும் விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே வாக்கிங் போயிட்டு வரவும் அங்கே சாரதா ஷூ பார்த்து போட்டுனுக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரியுமே அம்மாவுக்கு மட்டும் ஷூ வாங்கி கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு நாளானா வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அம்மாவை நான் அன்றைக்கி ஷூ வாங்கினட்டான்னு கேட்டேன், அம்மா வேணாவே வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்ததுமே அம்மா எப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவோம். உடனே சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்னான்னு கேட்ட, என்கிட்ட வாங்கி கொடுக்கட்டுமான்னு தான் கேட்டேன், ஆனால் தம்பி வாங்கினது கொடுத்து என் காலை மாட்டி வேற விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நீ கேட்டதான் கேட்ட, அவரு செஞ்சே முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மேலே ரொம்ப தான் அக்கறமா உங்களுக்கு, உங்கள் புராணத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சரி சரி ஓகே, நான் எது சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேன், இன்றைக்கி என்ன சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா உனக்கு பிடிச்சதே சமையமா, நீ எது சமைச்சாலையும் இங்கே விஜயும் சாப்பிட்ருப்பாரு, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியுமே விஜய் கிட்ட, விஜய் நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றி நீங்கள் எதனா யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் விஜய் சொன்னதுமே இங்கே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேறு எந்த கம்பெனிலும் போயிட்டு நீங்கள் வேலை செய்ய வேணாம், ஏன்னா நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எதனா பணம் வேணும்னா நான் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்கள் மற்றவங்ககிட்ட போயிட்டு கை கட்டி வேலை பார்க்குற வேலை வேணாம், ஏன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய ஆஃபீஸில் மேனேஜராக இருந்துட்டு நீங்கள் மற்றவங்ககிட்ட சம்பளத்துக்கு நீங்கள் வேலைக்கு போக வேணாம், அப்படி இல்லைனா நீங்கள் வீட்டிலே கூட இருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. காவேரி சொன்னதை கேட்டுக்கிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி புண்டாட்டி நீ என்னை பார்த்துப்போன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு என் மேலே அக்கறை இருக்கக்கூடாது, நான் நீ சொன்னாலுமே என்னால் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்க முடியாது, நானும் எதனா ஒரு வேலைக்கு போகணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக எதனா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா சொல்லுங்கள், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகவே கூடாது, இது நான் சொன்னதை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்க கூட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க விஜய் கிட்ட. விஜய் சொன்னதுமே இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி காவேரி நீ சொன்னதவே நான் செய்கிறேன், என் புண்டாட்டி சொன்னால் நான் செஞ்சே தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி செக்கப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தே நாளைக்கு நம்ம போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காவும் போகணும், ஏன்னா அக்காவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் செக்கப்புக்கே போகல, அக்காவையுமே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நீங்களும் வரீங்களா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா யமுனா கங்காவுமே பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி சரி காவேரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனேங்க காவேரி நான் உங்ககிட்ட ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் பேசிட்டேன், ஒன்றும் புரியாமையே உங்ககிட்ட உங்களை தப்பாக நினச்சி நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிக்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கேட்டதும் காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. அக்காவை இது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்த்துட்டு இருந்தாலுமே விஜயுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக இவ மன்னிச்சிருன்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னு அவங்க விஜயுமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் அதெல்லாம் விடுங்கக்கா, அதெல்லாம் மனசில் நான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நினச்சதே இல்லை. ஏன்னா உங்கள் சூழ்நிலை அது மாதிரி அம்மா நடந்துக்கிறதோ அது மாதிரி, ஏன்னா குமரன் மாமாவை அது மாதிரி இது வரையும் பார்த்தீங்கன்னா அம்மா கவனிச்சிக்கிறது இருந்தில்ல, அதனால் அம்மாவுக்கு மேலே உங்களுக்கு ரொம்பவே கோவம் இருந்திருக்கும், அதனால தான் நீங்கள் பேசியிருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ளே நீங்கள் எதுவும் வச்சுன்னு பேசியிருக்க மாட்டீங்க, அது எனக்கு தெரியுங்க. உங்களை பற்றி நான் எதுவுமே தப்பாகவும் நினைக்கல, உங்களை நான் தப்பாகவும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. கங்காவுமே சரி காவேரி நம்ம இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டன் எடுத்து வந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம், ரொம்ப நாள் கழித்து நம்ம எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ஆமாக்கா நம்ம அம்மா அவ இவ்வளோ சந்தோஷமாக இருந்து நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ஏன்னா அப்பா பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து கட்டின வீடு அது. அதை பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் மாமாவும் இங்கே சூர்யா மாமாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை மீட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அம்மா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு இன்னும் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட பேசுகிறாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா இப்படி மனசு மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா திடீர்னு மனசு மாறி இங்கே காவேரிக்கிட்டே பார்த்தீங்கன்னா மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே நாளைக்கு நான் செக்கப்புக்கு வரணும், இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிடுறாங்க. யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே நிவின்கிட்ட ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தேக புத்தியாகவுமே அங்கே நிவின்கிட்ட நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுருக்கிறதுனால எங்கள் நிவினுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாகவும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட நீ எதுவுமே பேசாத, பேசுறதுனா நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, நீ நல்லா பேசுறதுனா நீ இந்த வீட்டில் இரு, அப்படி நீ பேசாமல் சைலண்ட்டாக கூட இந்த வீட்டில் இருந்துரு, என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா யமுனா கிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா நிவின் உங்ககிட்ட பேசுறது கூட விருப்பம் இல்லை, அப்போ எப்படி உன் பக்கமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா யமுனா கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யமுனாவுமே பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எவ்வளவோ சண்டை இருக்கும், அதை கேட்க யாருக்குமே இங்கே உரிமையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்லுவோம். அவங்க நிவின் அவங்க அம்மாவுக்கு பயங்கரமாக கோவமும் வந்துடுது. நான் என்ன பேசினாலுமே இவ வயசுக்கு மரியாதை கொடுக்காவே பேசிக்கிட்டு இருக்கா, இவளெல்லாம் எதுக்கு தான் இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரணும், அங்கே காவேரி குடும்பத்தில் போயிட்டு இவன் பொண்ணு எடுத்தது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு நிவினும் உங்கள் அம்மாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறதவே இவர் எந்த ஒரு வார்த்தையுமே கேட்க மாட்டாரு. கேட்டாலும் பார்த்தீங்கன்னா என் கூட பேசாத, அப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு மட்டும்தான் அவருக்கு வாயிலேருந்து வெளியே வருது. இனிமேல் பார்த்தீங்கன்னா என் மேலே என் எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட அவர் வாயிலிருந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கோவத்தோடையும் அங்கே மனசு உள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்க. இங்கே விஜய் உங்கள் தாத்தாவுக்குமே பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கால் பண்ணி சொல்லிவிட்றாங்க. அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு பதட்டமாக இருந்தாலுமே அங்கே போவேணான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு முடிவு பண்ணுறாரு. இந்த விஷயத்த காவேரிக்கிட்டையுமே சொல்கிறாங்க. காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சா தாத்தாக்கு, நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாமா தாத்தாவை, உங்களை பார்க்காம தான் அங்கே தாத்தாக்கு எதனா ஜுரம் வந்துட்டுருக்கோம், நம்ம வீட்டில் போயிட்டு அங்கே பேசிட்டோன்னா வரலாம், அவங்க அப்போனா அங்கே தாத்தாக்கு ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட சொல்லுவோம். விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நான் இப்படி பிரி அவங்களுக்கு இந்த வீட்டில் நான் இல்லைனா தான் கொஞ்சம் அவங்களுக்கு என்னை பற்றி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடைவெளி அவங்களுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லவும் உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அங்கே தாத்தா அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே அவங்களுக்கு ஜுரம் வந்துட்டுருக்கும் போல், நீங்கள் அங்கே வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் இப்போ அந்த வீட்டில் இல்லாததுனால தாத்தாக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உடம்பே முடியாமல் போயிடுச்சு. நீங்கள் அங்கே இருந்த வரையும் பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு எந்த குறையும் இல்லாமல் இருந்தார். அவங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா கூட பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கு. எங்க நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம், இல்லை நான் வரலன்னா கூட இருக்கட்டும், நீங்களே கூட போயிட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி இப்போ வேணால், நம்ம நேரம் வரும்போது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. ஏதோ ஒன்றுங்க, நம்ம நாளைக்கு செக்கப்பு போயிட்டு வரும்போது அப்படியே நம்ம போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி நான் ஒரு டைம் சொன்னால் உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா இப்படி சொன்னதுமே காவேரியுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அங்கே தாத்தாக்கு எந்த பிரச்சனையுமே வராது, அங்கே பாட்டியும் அங்கே சித்தி எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சுட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க. உடனே விஜய்க்கு இங்கே எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே ஏன் தம்பி எதுக்காக பசிக்கல, எதான பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாங்க. சரி அத்தை எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கிளாஸ் காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கேட்டதும் உங்கள் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சரி தம்பி நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க, சுக்கு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன், தலைவலிக்கு நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கா சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. எங்கள் தாத்தாவை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் நேரில் போய் மீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஃப்ரெஷர் இல்லாமல் இருக்கும், அவருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியான மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்கிறதவே கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவிரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்கிட்ட சொன்னதுமே விஜயுமே என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரி இப்போ அவங்களுக்கு நாங்கள் இப்போ போ போனோன்னா அவங்களுக்கு சரியாயிடும், ஆனால் நான் திருப்பியும் வந்துட்டேன்னா அவங்களுக்கு திருப்பியும் அதே மாதிரி தான் ஆகும். அவங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஃபீவரும் வந்ததில்லை, ஆனால் இப்போ நார்மலான ஒரு ஃபீவர் தான், வீட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் கிட்ட கால் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. ஏன் ஏன் கங்கா எதுக்காக ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனுமே கேட்கவும் உடனே பார்த்தா இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காமே சொல்லிட்டுறாங்க. சரி கங்கா, நாங்கள் இன்னும் ஒரு இது மட்டும் தான் பிரிண்டிங் மட்டும் தான் இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. காவேரி வீட்டுக்கு வந்ததும் இங்கே விஜய் பார்த்துட்டு என்ன நிவின் திடீர்னு வந்துட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே யமுனா என்ன சும்மாவே விட மாட்றா, என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கா, திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டவுட்டை கேட்டு கேட்டு என்ன டென்ஷன் படுத்துட்டு இருக்கா, அவள் அந்த வீட்டில் இருக்கிற வரையும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, அவள் என்ன டார்ச்சர் பேசி பேசி டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் கேட்டதுமே அன்னைக்கு அவ்வளோ சொல்லியுமே அவளுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த புத்தி விட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் சொன்னாலுமே அவள் அதே மைண்ட் செட்டில் தான் இருப்பாள், அவள் அவளுக்கு எவ்வளோ சொன்னாலுமே அவளுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லுவோம். விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவளுக்கு என்ன தான் சொல்லி தான் புரிய வைக்கிறதுனே தெரியல, நம்ம எவ்வளோவோ சொல்லி சொன்னாலுமே அவளுக்கு புரிகிற மாதிரியே தெரியல, நீ சொல்கிறத பார்த்தா அவள் அதே மைண்ட் செட்டால் இருக்கா போல், அவளை எப்படி தான் திருத்துறதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே வந்து என்ன நிவின் திடீர்னு வந்துட்டு இருக்க, என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் நான் வந்தேன், வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. ஒன்று இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா நிவின் ரொம்ப நன்றி நிவின், ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் பண்ண விஷயம் எங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இங்கே பசுபதி உங்கள் சொந்தக்காரன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறத விட உங்களுக்கு என்ன தான் பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.